மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீக தலைவர்களே கட்சி சம்பந்தப்பட்ட தலைவர்களே மதுரை மாவட்ட எம்பியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அருமையான சகோதரர் வெங்கடேசன் அவர்களே எங்கள் பகுதியை சார்ந்திருக்கக்கூடிய மதிமுக எம்எல்ஏ அவர்களே திறனாக கலந்து பெரியோர்களே சகோதரர்களே தாய்மார்களே சகோதரிகளே எஸ்டிபிஐ கட்சியினுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் குறித்தான மாநில தலைவர் அவர்களே மிக சிறப்பான முறையில் இந்த மத நல்லிணக்க மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த என்பது அமைதி பூங்காவாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் நன்கு அறிந்த ஒன்று பலதரப்பட்ட மதத்தை சார்ந்தவர்கள் பல மொழி பேசக்கூடியவர்கள் இந்த வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நமக்கு தாய்மொழியாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது அதில் என்றும் எப்பொழுதும் நாம் உறுதியாக இருக்கிறோம் என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய கூட்டம் தான் இந்த கூட்டமாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது மதத்தின் அடிப்படையில் இங்கு இருக்கக்கூடிய ஒற்றுமையை குழைப்பதற்கு தீய சக்திகள் முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த தமிழகத்தில் மட்டுமல்ல இந்த மதுரையில் அத்தகைய தீய சக்திகளுக்கு எந்த வழியையும் நாங்கள் ஏற்பாடு செய்ய செய்து தர மாட்டோம் என்பதை காட்டக்கூடிய கூட்டமாக தான் இந்த கூட்டமை கொண்டு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறார் மனிதாமைக்குரியவர்களே மத நல்லிணக்கம் என்பது என்னவென்றால் அவர் அவர்கள் வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வழிபாடுகளில் அடுத்தவர்கள் குறிப்பீடு செய்யக்கூடாது இது முதல் பாயிண்ட் அவர் அவர்கள் அமைந்து கொண்டிருக்கக்கூடிய ஆடைகளில் முறையில் அடுத்தவர்கள் குறுக்கீடு செய்யக்கூட இந்த மூன்று பிரச்சனையும் இந்த நாடு ஒற்றுமை மிக உயர்ந்த நாடாக ஆகிவிடும் இந்த மூன்று பிரச்சனையின் காரணமாகத்தான் சக்திகளின் மூலமாக இடையூறுகளின் காரணமாக நமது ஒற்றுமையை குலைக்கக்கூடிய ஒரு நினைவு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது எனவே அன்பார்ந்த சகோதரர்களே பெரியோர்களே நாம் எல்லோருமே ஒன்று கூடி நிற்க வேண்டும் இந்த மதுரை மண் என்பது இது ஒற்றுமையின் மண் இந்த மண் ஒற்றுமைக்கு பெயர் போன மண் இது சாதாரணமான மண் அல்ல என்பது உலகத்திற்கே எடுத்துச் சாட்டக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும் திருப்பரம் குன்றத்தை மையமாக வைத்து நடைபெறக்கூடிய இந்த மாநாள் திருப்பரம் குன்றம் என்பது

நாங்கள் ஒன்றுமோடி இருக்கிறோம் எங்களுடைய ஒற்றுமையை குலைப்பதற்கு யார் வந்தாலும் அதை தடுத்து நிறுத்துவதற்கு நாங்கள் எந்த நிலையிலும் எப்பொழுதும் தயார் என்று நாம் எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும் அதற்கு ஆட்டம் அனைவர்களும்